நினச்சேன் பிரஜின் எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது சாண்ட்ரா அவர்கள் ஃபயர் மோடுக்கு வந்து போவாங்க, கண்டிப்பாக யாரையாவது பிடிச்சி பொழக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து யோசித்தேன். பழி வாங்குறதுக்காக சில சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சா கடைசியாக அதில் சிக்கிறது யாரா அப்படின்னா திவ்யா கணேஷ் அவர்கள் சிக்கி சின்ன பின்னமாக ஆயிருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன், திவ்யா கணேஷுக்கு தலையும் புரியல வாலும் புரியல அப்படின்னு வந்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் திவ்யா கணேஷ். என்னடா திடீர்னு இந்த பொண்ணு என்ன ஏன் மேலே இப்படி கோவப்படுது, எப்போ பார்த்தாலும் நம்மளை மட்டும் போட்டு அடி அடின்னு அடிக்குது, என்னன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு மொழி முழிச்சிருப்பாங்க பாருங்க. அது வேற மாதிரி ஒரு மொழி. ஆக்சுவலாக இவங்களுக்குள்ளார என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோமா? பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட் வந்து கொடுக்குறேன். ஆக்சுவலாக நேற்றுக்கு வந்து பிரஜன் அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது சாண்ட்ரா வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. அச்சு நீ வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்க, அது நீ வெளியே போய் பார்க்கும்போது உனக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ பிரஜன் சொல்லியிருப்பாப்புல, எனக்கு தெரியலையே, என்ன நான் தப்பு பண்ணேன் புரியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக அது என்ன, எதுக்காக மீன் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நேற்றுக்கு எபிசோட்லேருந்து வந்து ஆரம்பிச்சிடலாம், ஓகேவா? நம்ம பிரஜன் அவர்கள் நிஜமாகவே சொல்கிறேன், அது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஏன்னா கடந்த 2 வாரமாக நல்லா பண்ணிட்டு இருந்தாப்புல, ஜம்புலங்கமாகவும் நல்லா பண்ணிட்டு இருந்தார், ஸ்கூல் டாஸ்கில் ப்ரொஃபஸராகவும் சூப்பராக பண்ணிட்டு இருந்தார். இருந்தாலே மக்களோட ஆதரவு வந்து கிடைக்கல அப்படின்றதுக்காக எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பும்போது சாண்ட்ரா அவர்கள் ஒரு மாதிரி ட்ராமா வந்து பண்ணியிருப்பாங்க. ட்ராமான்னு சொல்லக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்க ஃபினான்சியலாக ரொம்ப ரொம்ப ஸ்டெபிலிட்டி ரொம்ப குறைவாக இருந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இது ஒரு பெரிய வாய்ப்பு, டக்குன்னு எவிக்டாகி வெளியே போனதுனால அவங்களுக்கு அந்த ஃபினான்சியல் பிரச்சனை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்ணு முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேபி இருந்திருக்கலாம் அப்படி கூட. ஓகே, ஸோ பட் எனிஹவ் அது சில பேர் ட்ராமான்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து ரியாலாக வந்து பயங்கரமாக அப்படி அழுதாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்கவுங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான். ஓகே, பிரச்சனை எவிக்ட் ஆகும்போது இவங்களும் வந்து கூட ஓடுறாங்க, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி, இவங்க கூடலாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் ரம்யா ஜோலாம் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா நீங்கள் இவ்வளோ நேரம் எனக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி பண்ணாதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, அண்ணா வந்து வீட்டுக்கு தானே போயிருக்காரு, ஒரு பிரச்சனையும் இல்லை, இது வந்து கேம் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் வார வாரம் வந்து வரும்ல, ஒவ்வொரு வாரமும் அவங்களுக்கான ட்ரெஸ் வந்து வரும். அந்த ட்ரெஸ்ஸில் சில குறிப்பீடுகள்லாம் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை வந்து வாரம் வாரம் அனுப்பவும் செய்வாங்க, திரும்பி வாங்கவும் செய்வாங்க, புதுசாக வரும், அதுக்கப்புறம் பழசெல்லாம் கொண்டு போவாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து மடித்து வச்சுட்டு இருக்காங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க, திரும்பி ஸ்டோர் ரூம் போகிறாங்க, திரும்பி வராங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம திவ்யா கணேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வராங்க, அப்புறம் எடுத்துகிட்டு போகிறாங்க, வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ட்ரே வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்குறாங்க. ட்ரே.
ஓகேவா, ட்ரே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த என்ன அவங்க அந்த ட்ரா இருக்கு இல்லையா, அந்த பெட்டோடைய ட்ரா, அந்த ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது சாண்ட்ராவுக்கு சரியான காண்டாயிடுது. இப்போ என்ன வேணும் உனக்கு, என்ன தான் வேணும் உனக்கு, தயவு செய்து கிளம்பி போ அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க, கத்துறாங்க. ஒரு மாதிரி வந்து அன்வான்டான திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. என்னடா இவங்க இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு திவ்யா வேற மூஞ்சில் ஈ காக்கா ஓடல. அக்கா என்னக்கா பிரச்சனை, என்னாச்சு அப்படின்றாங்க. போதும் போ, தயவு செய்து போ, இப்போ நான் உனக்கு போகணுமா, எப்படி நான் இப்போ உனக்கு போகணுமா, நான் போயிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படி தானே அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்ன நிஜமாவே சொல்கிற, திவ்யாவுக்கு கையும் பொருளை காலும் ஓடல. என்ன சொல்கிறது, ஒரு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்றது மட்டும் தெரியுது. ஆனால் எதுக்காக நடக்குது அப்படின்றத அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. அப்புறம் திவ்யாவை வந்து எல்லாரும் பேம்பர் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. சரி நீங்கள் வந்துருங்க வாங்க, அவங்க ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்கிறாங்க வந்துருங்க, அவங்க ஹஸ்பண்ட் போனதுனால அப்படி இருக்காங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திவ்யா கணேசை கூப்பிட்டு போகிறாங்க வெளியே, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்வதி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா கிட்ட என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சில உண்மைகளாக வெளிப்படுத்துறாங்க. ஓகேவா? ஆனால் திவ்யாவுக்கு வந்து புரியவே இல்லை, ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது நடுஇரவில் நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமாக கொஞ்சம் காம்ப்ரமைஸ்லாம் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டே வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்வதி கிட்ட சில உண்மைகளை போட்டு உடைக்கிறாங்க. இப்போது இவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக ட்ரே அப்படிங்கிறது, நான் எவ்வளோ கடினமான ஒரு நேரத்தில் வந்து இருக்கேன், இவங்களுக்கு வந்து ட்ரே ரொம்ப முக்கியமாக இருக்குது, நான் போகணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க, பிரஜன் இருந்து நான் போயிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பட்டும் படாத மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. பட் அதுக்கு நிறைய மீனிங் வந்து இருக்குது. ஓகேவா? ஆனால் இப்போ சோசியல் மீடியாவில் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சக்காலத்திய சண்டை வந்து போச்சு, திவ்யா கணேஷ் அவர்களுக்கும் பிரஜன் அவர்களுக்கும் ஒரு காதல் வந்து இருந்தது, அதனால தான் வந்து திவ்யா கணேசை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது சாண்ட்ரா அவர்களுக்கு அப்படின்னு ஒரு நரேஷனை வந்து செட் பண்ணுறாங்க மக்களே. ஆனால் நான் சத்தியமாக லைவெல்லாம் வாட்ச் பண்ணுறேன், ரிவ்யூ பண்ணுறேன், ரோஸ்ட் பண்ணுறேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நான் பிரஜன் அவர்களும் திவ்யா கணேஷ் அவர்களும் க்ளோஸாக இருந்தாலும் நான் நிஜமாக பார்த்ததில்ல. அப்படி ஒரு பொண்ணு மேலே அப்படி ஒரு பழியை வந்து போடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னா, ப்ரூஃப் இல்லாமல் பண்ணக்கூடாது. இப்போ கமருதீன் பார்வதி அரோரா பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அந்த கேவலத்தையே காட்டும்போது இந்த கேவலத்தை காட்டாமல் விட்டுட்டு இருப்பாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து அது பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியும், ஓகே இதுங்கெல்லாம் இப்படி தான் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எஃப்ஜே இருக்கான்ல, எஃப்ஜே வியானா இப்போ ஆதிரை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அது ஒரு ஒரு விஷயம் போயின்னு இருக்குல்ல, அதெல்லாம் காட்டுறாங்கல்ல. அப்போ இது என்ன காட்டாமலே விட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் எப்போ பேசினாலுமே அவங்க அண்ணான்னு தான் பேசுவாங்க, பிரஜன் வந்து தங்கச்சி அப்படின்ற லெவலுக்கு தான் வந்து பேசுவாங்க. லாஸ்ட் வீக்கில் சண்டை கூட போட்டாங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து சண்டை அடிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே திவ்யா கணேஷ் வந்து கத்திட்டாங்க, இப்போ நான் என்ன சொல்லணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கத்திருப்பாங்க. எனக்கு என்னமோ சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து அந்த பொசசிவ்னஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று. ரெண்டாவது சந்தேக குணம் அதிகமோ பிரஜன் மேலே அப்படின்றது. ஏன்னா ஆரம்பத்தில் வரும்போது பார்வதி தொட்டு பேசுனதுக்கே நம்ம பேப்பர் ரவுடி பிரஜன் அவர்கள் வேறு மாதிரி ஒரு விஷயமா அதை கன்வெர்ட் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் செருப்பில் அடிப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் கூட பார்வதி அவர்களை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்டை அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா யாரையும் கிட்ட நெருங்க விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து சாண்ட்ரா அவர்கள். அது உங்களால் பார்த்துருக்க முடியும். ஆனால் இப்போ என்னென்னா கேம் அப்படின்னு சொல்லி வருது அப்படின்றதுனால அதுக்காக, அதாவது கேமுக்காக தன்னுடைய ஒய்ஃபையே தொலைவாக வச்சு பார்த்துட்டு அவ கூட பெருசாக பேசிக்காமல், அவ கூட பெருசாக வந்து இருக்கக்கூடாது, அவங்க கூட அதிகமாக பழகக்கூடாது, இதனால் பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப தொலைவாக நிற்க ஆரம்பிச்சிடுறாப்புல. ஸோ அந்த நேரத்தில் வந்து திவ்யா கணேஷ் வந்து பயங்கர க்ளோஸாக வந்து இருக்காங்க. அண்டு தங்கச்சியாக தான் அவர் வந்து பார்த்து பழகிறாருப்புல. ஓகேவா? அதுதான் நான் நினைக்கிறேன். நான் அத்தனை பேர் இருக்கும்போது அதை பற்றி என்ன யாருமே பேச மாட்டாங்க, பேசுவாங்க. ஓகே, ஸோ தங்கச்சியாக தான் பழகுறாங்க, இவங்க அண்ணான் தான் கூப்பிட்றாங்க. ஸோ அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே. பட் இவங்களுக்கு என்னென்னா அந்த பொசசிவ்னஸ் வந்து நம்மக்கிட்ட பேசாமல் நம்மக்கிட்ட பழகாமல் நம்மளுடைய ஹஸ்பண்ட் வந்து வேற ஒரு ஆள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு கோவம் வந்து அவங்களுக்குள்ள வந்து இருக்கும். இப்போது ஒரு தங்கச்சியாக இருந்து சில விஷயத்த பண்ணால் கூட அந்த பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது வந்து வரும் ஆஸ் எ ஒய்ஃபாக. ஓகேவா? ஸோ அதுக்காக அவங்க வந்து தப்பான முறையில் வந்து இருந்திருக்காங்க. ஸோ திவ்யா கணேஷ் வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு, டேய் ஏன்டா பண்ணுறீங்க இப்படிலாம் கேவலமாக அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. ரியலாகவே சொல்கிறோம். அப்படி எவனா ரிவ்யூ பண்ணனா நல்லா ஏதாவது ஒன்று பண்ணி விட்ருங்க மக்களே. எனக்கு நிஜமாகவே அப்படி என்னங்க ஒரு சாதாரணமாக ஒரு உறவு முறையை அவ்வளோ கேவலப்படுத்துறது புரியவே இல்லை எனக்கு. ரியலாகவே பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது வந்து அவங்க தங்கச்சியாக பழகினா கூட வரும். இப்போ கமருதீன் மட்டும் என்ன, அரோரா அவர்களை வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு என்னென்ன சொல்லிட்டு இருக்காங்க, என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுக்கு மேலே அப்படின்னு சொல்லும்போது ஏன் விஜய் பார்வதிக்கு அவ்வளோ கோவம் வருது? ஏன் வருது? ஏன் வருதுன்னா அவங்க வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா நம்மக்கிட்ட பண்ணுறத சேஷ்டிகளை விட அங்கே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி சில விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானே அப்படின்றதுக்காக அது வருது. ஆனால் அது எல்லை மீறி போச்சு. அதனால தான் பார்வதி வந்து ஒரு கட்டத்தில் எப்பா விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லி விலகி கூட போனாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வேறு விஷயம், அந்த விஷயம் வேறு. ஸோ ஓகே, ஸோ என்னதான் இருந்தாலையோ நம்ம வீட்லேயே கூட நம்மளுடைய ஒய்ஃபுகளுக்கு நம்ம அக்கா மேலேயோ தங்கச்சி மேலேயோ நம்ம அதிகமாக பாசம் வச்சுருக்கோம், அவங்களுக்கு நேரம் அதிகமாக செலவிடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொசசிவ்னஸ் ஒய்ஃபுங்களுக்கு வரும். ஆஸ் அவங்க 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 தங்கச்சியாகவே இருந்தாலும் அப்படி தான் வந்து யோசிப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆட்களாக இருப்பாங்களோ சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணும். ஆனால் சாண்ட்ராவுக்கு இவ்வளோ புத்தியெல்லாம் தேவையில்லைங்க, ஃப்ரீயாக விடலாம். ஓகே, ஆனால் மேபி ஏதாவது ப்ரீவியஸஸாக ஏதாவது நடந்திருக்கலாம், முன்னாடி வந்து ஏதாவது சம்திங் வந்து நடந்திருக்கலாம் பிரஜனுடைய வாழ்க்கையில், இல்லை இவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே ஏதாவது குண்டு எடுத்து போடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரஜனுடைய வாழ்க்கையில் யாராவது வந்துருந்துருக்கலாம், சாண்ட்ராவோட வாழ்க்கையில் யாராவது வந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனால தான் அவர் அவங்க ஆரம்பத்துலேருந்தே ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே தான் வந்திருக்காங்க. எப்பயுமே வர்றது தான், நாங்கள் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கும்போது அது கண்டிப்பாக ஆப்வியஸாக வர்றது தான் அப்படின்னு ஆரம்பத்திலே அவங்க சொல்லியிருக்காங்க.
பட் எனக்கு என்னென்னா, அந்த திவ்யா கணேஷை வந்து இவங்க இவ்வளோ மோசமாக சித்தரிக்கிறதா என்னால் வந்து அதை ஏற்றுக்க முடியல. அது உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ப கூட முடியல மக்களே. ஏன்னா நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல, லைவில் பார்த்ததில்ல, அவங்க க்ளோஸாக வந்து ரொம்ப நெருங்கி உட்காந்து பார்த்ததில்ல. திவ்யா கணேஷ் கிட்டலாம் யாருமே பக்கமே போக மாட்டாங்க ப்ரோ, யாருமே போக மாட்டாங்க. அவங்க யாரையாவது ஹக் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஜென்ஸை யாராவது தொட்டு பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? யாராவது ரொம்ப க்ளோஸாக உட்காந்து பேசி பார்த்துருக்கீங்களா? இப்போ அரோராவும் எப்ஜியும் உட்காந்து பேசுகிறாங்களே, அரோராவுக்கும் எப்ஜிவுக்கும் அவ்வளோ க்ளோஸ்னஸே கிடையாது. ஆனால் கமருதீனை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் அது என்ன சொல்கிறது, தோளில் சாஞ்சிட்டுலாம் கூட பேசுகிறாங்க. அவ்வளோ க்ளோஸ்னஸ் எல்லாம் கூட யாருமே திவ்யா கிட்ட போகவே மாட்டாங்க. ஒரே ஒரு தடவை வந்து வினோத் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஹக் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஹக் பண்ணுறதா இல்லை கை போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆமாம் கரெக்டு. அந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேலே கை போட்டுட்ருப்பாங்க. ஸோ அப்போ திவ்யா கணேஷ் மேலே கை போடுவார் வினோத். டக்குன்னு வந்து திரும்பி பார்த்தா ஐயோ திவ்யாவா, கையெடு கையெடு அப்படின்னு சொல்லி கையை எடுத்துகிட்டு கீழே வச்சிருப்பாப்புல. புரியுதுங்களா? அப்படி தான், அப்படி ஒரு டிஸ்டன்ஸ் வந்து அங்கே உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களே மெயின்டைன் பண்ணுறாங்க திவ்யா கிட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது திவ்யா அவர்கள் எப்படி நடந்துப்பாங்க அப்படின்றது எனக்கு வந்து தெரியலப்பா. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.